A S T முதன்மைச் செய்திகள். தவறு செய்கிறாரா அன்வார்? டீசலுக்கான உதவித்தொகையை ரத்து செய்திருப்பது தொடர்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim மீது கண்டன கணைகள் பாய்ந்து வருகின்றன. அடிப்படை பொருளாதார கட்டமைப்புகள் மீது பிரதமர் கவனம் செலுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் பரவலாக பெருகி வருகின்றன. Malaysia வில் உள்ள ஒவ்வொரு குடிமகன் மீதும் குறைந்தபட்சம் ஒன்பதாயிரம் வெள்ளி கடனாக உள்ளது. இதனை கட்டுக்குள் கொண்டு வந்து வளர்ச்சி பாதைக்கு நாட்டை திசை திருப்ப வேண்டிய கட்டாயத்தில் பிரதமர் இருக்கிறார். அதனை முன்வைத்து அவரது செயல்பாடுகள் தொடர்ந்து வருகின்றன. டீசலுக்கான உதவித்தொகையை ரத்து செய்த பிறகுதான் முட்டை விலை மூன்று காசுகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தோர் செய்த தவறுகளுக்காக பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim ஐ திட்டுவது நியாயமல்ல. ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கணக்குப்படி சற்றே குறைய ஒன்று புள்ளி ஐந்து டிரில்லியன் வெள்ளி அளவுக்கு Malaysia கடனில் மூழ்கி கிடக்கிறது. இந்த கடனை சமநிலைப்படுத்தாமல் நாடு வளர்ச்சி பாதைக்கு செல்ல முடியாது என்ற நிலையும் உள்ளது. அதற்கான வியூகங்களே தற்போது கட்டமைக்கப்பட்டு அமலாக்கம் கண்டு வருகின்றன. அதில் ஒன்றுதான் டீசல் உதவித்தொகையை ரத்து செய்வது என்பது. டீசல் கடத்தலையும் அந்நிய நாட்டவர்கள் உதவித்தொகையுடன் கூடிய டீசல் விலையை அனுபவிப்பதையும் டத்தோஸ்ரீ அன்வார் தலைமையிலான அரசாங்கம் கட்டுப்படுத்துகிறது என்பதே இதற்கு பொருள். இவ்வாறான கட்டுப்பாடு சாதாரண மக்களை பாதிக்கப் போவது இல்லை. பள்ளி பேருந்துகள் மற்றும் டீசலை பயன்படுத்தும் பொது வாகனங்கள் என பல்வேறு தரப்புக்கு சிறப்பு டீசல் உதவித்தொகை நீடித்தே வருகின்றன. டீசல் உதவித்தொகையை ரத்து செய்திருப்பதன் வழி அதன் விலை அதிகரித்திருப்பதானது சாதாரண மக்களை நிச்சயம் பாதிக்காது என தாராளமாக நம்பலாம். ஆட்டத்தையே மாற்றப்போகும் கிழக்கு கரை ரயில் பாதை. இ சி ஆர் எல் எனப்படும் கிழக்கு கரை ரயில் பாதை Malaysia வின் அரசியல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டுக்கான ஆட்டத்தை மாற்றப் போகும் மிக முக்கியமான நிகழ்வாக வர்ணிக்கப்படுகிறது. சிலாங்கூர், பகாங், தெரங்கானு, கிளந்தான் ஆகிய நான்கு மாநிலங்களை உட்படுத்திய கிழக்கு கரை ரயில் பாதை அறுபத்தேழு விழுக்காடு பூர்த்தியடைந்துள்ளது. காடு மலை மேடுகளை வெட்டி சீர்படுத்தி உருவாக்கப்பட்டு வரும் கிழக்கு கரை ரயில் பாதை திட்டம் பூர்த்தியடையும் போது கேம் சேஞ்சர் எனப்படும் ஆட்டத்தை மாற்றப்போகும் முக்கிய கருப்பொருளாக அரசியல் ரீதியாகவும் பொருளாதார மேம்பாட்டு ரீதியாகவும் வலுவான சக்தியுடன் உருப்பெறும் எனவும் வர்ணிக்கப்படுகிறது. சீன பொருளாதார வல்லுநர்களால் திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டு வரும் இந்த ரயில் பாதையானது இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவுக்கும் பாலமிட்டு உள்ளது. ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாக்கில் இத்திட்டம் முழுமை பெறும்போது ஏராளமான புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. எட்டு ஏ பெற்ற மாணவர்களுக்கு காசோலைகள்.
செந்தோசா சட்டமன்றத்திற்குட்பட்டு செயல்படும் அனைத்து இடைநிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளைச் சேர்ந்த முப்பத்தெட்டு மாணவர்கள் ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எஸ்பிஎம் தேர்வில் எட்டு ஏக்களை பெற்றனர். மாணவர்களை தனது அலுவலகத்திற்கு வரவழைத்து அனைவருக்கும் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் காசோலைகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் கல்வியின் அவசியம் குறித்து டாக்டர் குணராஜ் உரை நிகழ்த்தினார். மாணவர்கள் மட்டுமல்லாது அவர்களது பெற்றோர்களும் இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர். குறிப்பாக இந்திய மாணவர்களோடு எஸ்பிஎம் தேர்வில் வெற்றி பெற்ற இதர இன மாணவர்களும் நிகழ்ச்சியில் பங்கேற்று காசோலைகளை பெற்றுச் சென்றனர்.
Talking, uh, listening to Doctor Uma about the importance of education and how education can change our lives and also our family's life. Am I right? Hello? Yeah. I just shake your head well. <laughs> I want, I want to just share with you a friend of mine who's seated there at the back. Uh, his name is Lingam.
அழையா விருந்தாளியாக வந்து ஐநூற்று ஐம்பது இன்னுயிரை எடுத்துக்கொண்ட கோடை வெயில்.
He's on a
புனித பூமியான மெக்காவில் தங்கள் சமய நேர்த்திக் கடனை செலுத்திக் கொண்டிருந்த ஐநூற்று ஐம்பது யாத்திரியர்கள் கொளுத்தும் கோடை வெயிலால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்துள்ளனர். வழக்கத்திற்கு மாறான ஐம்பது செல்சியஸ் அளவிலான கொளுத்தும் கோடை வெயில் ஐநூற்று ஐம்பது உயிர்களை பறித்திருப்பதாக சவுதி செய்தி நிறுவனம் அறிவித்துள்ளது. மரணமடைந்தோரில் முன்னூற்று இருபத்தி மூன்று யாத்திரர்கள் எகிப்து நாட்டைச் சேர்ந்தவர்களாவர். கோடை வெயிலால் பாதிக்கப்பட்டுள்ள மேலும் ஐயாயிரத்து எண்ணூறு யாத்திரர்கள் சவுதியில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை இல்லாத அளவுக்கு மெக்கா புனித நகரில் வெயிலின் தாக்கம் உள்ளது. மெக்கா மட்டுமல்லாது இந்திய தலைநகர் புதுடில்லியிலும் வெயிலின் தாக்கம் கடுமையாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுங்கை பாக்காப் தொகுதியை தற்காத்துக் கொள்வதில் பாஸ் கட்சிக்கு சிக்கல். ஜூலை மாதம் ஆறாம் தேதி நடைபெறவிருக்கும் சுங்கை பாக்காப் சட்டமன்றத்திற்கான இடைத்தேர்தலில் அத்தொகுதியை தற்காத்துக் கொள்ள பாஸ் கட்சிக்கு சிக்கல் ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. பாஸ் கட்சி அங்கம் வகிக்கும் பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணிக்கும் சுங்கை பாக்காப் தொகுதியை தற்காத்துக் கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த உண்மையை பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியைச் சேர்ந்த முக்கிய தலைவர் ஒருவர் ஒப்புக்கொண்டுள்ளதாக எஃப் எம் டி செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. நிபோங் திபா நாடாளுமன்ற உறுப்பினராக பக்காத்தான் ஹராப்பானைச் சேர்ந்த கல்வி அமைச்சர் ஃபல்லினா சிடே பொறுப்பு வகிக்கிறார். அவரது செயல்பாடுகள் காரணமாக சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதியில் மலாய்க்காரர் அல்லாத வாக்காளர்களிடையே செல்வாக்கு அதிகரித்துள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு பார்ப்போமானால் பெரிக்காத்தான் கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. சதைத்தின்னி வைரஸ் குறித்த தகவல் பெறப்படும். ஜப்பான் நாட்டை ஆக்கிரமித்து வரும் ஸ்ட்ரெப்டோகோக்கல் டாக்ஸிக் ஷாக் சிண்ட்ரம் எனப்படும் சதைத்தின்னி வைரஸ் குறித்த மேல் தகவல்களை உலக சுகாதார நிறுவனத்திடமிருந்து பெறுவதற்கு Malaysia முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சுகாதார அமைச்சர் ஜுல்கிப்ளி அகமது அறிவித்துள்ளார்.
தொற்றுக்குள்ளாகும் ஒரு நபரின் உடல் சதையின் தசை பகுதிகளை சன்னம் சன்னமாக அழித்து இறப்பை கொண்டு வரும் இந்த வகை வைரஸ் ஜப்பான் நாட்டில் ஊழி தாண்டவம் ஆடத் தொடங்கியுள்ளது. மிகவும் அபாயகரமானதாக வகைப்படுத்தப்பட்டுள்ள இந்த வகை வைரஸ் குறித்த மேல் தகவல்களை உலக சுகாதார மையத்திடமிருந்து பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தனது அமைச்சில் நடத்தப்பட்ட செய்தியாளர் கூட்டத்தில் ஜுல்கிஃப்லி அகமது தெரிவித்தார். இந்த வகை சதைத்தின்னி வைரஸ் குறித்த எச்சரிக்கை விழிப்புணர்வை மலேசியர்கள் மத்தியில் ஏற்படுத்த சுகாதார அமைச்சு முனைப்பு காட்டி வருவதாகவும் அவர் கூறினார்.